Hello viewers, welcome to Kalai Real Estate. இப்போ வந்திருக்க ப்ராப்பர்ட்டி அறுபத்தேழு சென்ட் ஒரு அழகான வீட்டோட எம்டி லேண்டு, கட் ரோடு தார் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. பஸ் ரூட்டு மேலே சேலுக்கு வந்திருக்குங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு லேண்டு பிடிச்சுன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணும்னு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணாலும் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டோட்டலாக அறுபத்தி ஏழு சென்ட்டுங்க. அறுபத்தி ஏழு சென்ட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா கற்பகம் காலேஜ், கற்பகம் காலேஜ்லேருந்து மேற்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நாச்சிப்பாளையம், அதாவது பாலத்தூர்லேருந்து வந்து நாச்சிப்பாளையம், நாச்சிப்பாளையத்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. மொத்தமாகவே கோயம்புத்தூர்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாங்க. நல்லா அழகாக வீட்டோட வந்திருக்கு. இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறவங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்க இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செலக்ட் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. லேண்டு பிடிச்சுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. கண்டிப்பாக நேரில் வந்தால் நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுக்கலாம். Thank you.